Hi dears, welcome back to channel. உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியாக இருக்கா? ஸோ நீங்கள் வந்து கவலையே பட வேணாம். நீங்கள் என்னென்ன கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், ஸோ எந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும், அண்ட் பிஎஸ்சி கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ கட் ஆஃப் ரேஞ்ச் தேவை, அண்ட் டிப்ளமோ கோர்சஸ் அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ கட் ஆஃப் ரேஞ்ச் தேவை, அண்ட் லாஸ்ட் இயரில் எவ்வளோ கட் ஆஃப் ரேஞ்ச் இருந்தால் சீட் கிடைச்சிச்சு, அண்ட் பிஎஸ்சி கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ தேவை, அண்ட் டிப்ளமோ கோர்சஸ்க்கு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ தேவை, அண்ட் சர்டிஃபிகேட் கோர்சஸ்க்கு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ தேவை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட் ஆஃப் ரேஞ்சு நைன்ட்டிக்கு மேலே இருந்தாலும் சீட் கிடைச்சிச்சு. அது யாரெல்லாம் அந்த கம்யூனிட்டியில் வராங்க, ஸோ நீங்கள் எப்படி அட்டன் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த கவுன்சிலிங்ல வந்து சீட் கிடைக்கும், ஸோ நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஸோ என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிஎஸ்சி கோர்சஸ்க்கான கவுன்சிலிங்க்கு நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து above one eighty to two hundred வரைக்கும் இருக்கணும். ஸோ மேக்ஸிமம் உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து டாப் லெவலில் இருக்கக்கூடிய காலேஜஸ், டாப் லெவலில் இருக்கக்கூடிய கோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே maximum B S C nursing, B Pharm courses, physiotherapy and physician assistant, cardiac technology, so இந்த மாதிரி டாப் லெவலில் இருக்கக்கூடிய கோர்சஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுவே உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கும்போது ஸோ உங்களுக்கும் வந்து எந்த கோர்சஸ் எந்த காலேஜஸ்னாலும் கிடைக்கலாம். பட் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து சம் டைம்ல வந்து நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜஸ் தாண்டி வேற காலேஜஸ் வேற கோர்சஸ் கூட கிடைக்கலாம். பட் எனிவே நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது ஸோ எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு காலேஜஸ் ஒரு கோர்சஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் கம்யூனிட்டி வைஸாக பார்க்கும்போது எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஸோ கவர்மெண்ட் வந்து பிஎஸ்சியில் எனி கோர்சஸ் எனி காலேஜஸ் கிடைக்கலாம். அண்ட் கம்யூனிட்டி வைஸாக உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் பார்க்கும்போது எப்பவுமே வந்து எம்பிசி, டிஎன்சி, பிசி, ஓசி, பிசிஎம் இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய cut off range one eighty to two hundred வரைக்கும் இருக்கணும். ஸோ இதுவே எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய cut off range one seventy ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பிஎஸ்சி கோர்ஸில் என்ன கோர்ஸ்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜஸ் இருக்குது, உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு நைன்டிக்கு மேலே இருந்தாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. அது யாரெல்லாம் சொல்லி பார்க்கும்போது பிடபிள்யூடி, அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி ஸ்பெஷல் கேட்டகரியில் வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் நைன்டிக்கு மேலே இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட்ல என்ன கோர்சஸ் என்ன காலேஜஸ்னாலும் கிடைக்கலாம். அண்ட் இந்த கேட்டகரியை பொறுத்தளவு மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸு, அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது உங்களோட ஃபாதர் மதர் யாராவது அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் ஸோ அந்த கேட்டகரியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. பட் இவங்க பொறுத்தளவு இவங்க வந்து அப்ளிகேஷன் ஸோ எல்லாரும் போல நீங்களும் சேமாக தான் அப்ளை பண்ணுவீங்க. பட் கவுன்சிலிங்ல உங்களை வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே வந்து ஸோ கவுன்சிலிங்ல செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க, அதில் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் கம்மியாக இருந்தாலும் உங்கள் எல்லாரையும் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்பெஷலாக வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் சீட் வேகன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ கட் ஆஃப் ரேஞ்சை பற்றி யாருமே கவலையே பட வேண்டாம். உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு இதில் இருக்க மாதிரி ஸோ எபோ நைன்டிக்கு மேலே ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து சீட் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால எல்லாருமே வந்து இந்த சான்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணி முடிஞ்ச அளவு எல்லாருமே கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. அண்ட் கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு காலேஜஸ் ஒரு கோர்சஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கும். பட் அந்த காலேஜஸ் அந்த கோர்சஸ் உங்களுக்கு பிடிக்காத போது நீங்கள் எல்லாரும் கவுன்சிலிங்ல செகண்டாக மறுபடியும் நடக்கும். அதில் வந்து உங்களுடைய காலேஜஸ் உங்களுடைய கோர்சஸ் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால யாருமே கவலையப்பட வேணாம். முடிஞ்ச அளவு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அந்த காலேஜஸ் கோர்சஸ் பிடிக்காத போது நீங்கள் தாராளமாக வந்து மாற்றலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஸோ இதில் எதுவுமே இல்லை, என்னுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியாக இருக்குது, நான் என்ன பண்ணலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களுடைய cut off range above one செவன்ட்டிக்கு மேலே இருக்கணும். அட்லீஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது நீங்கள் வந்து பிஎஸ்சி கோர்சஸ் கிடைக்காத போது டிப்ளமோ கோர்சஸ் சர்டிஃபிகேட் கோர்சஸ் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்கள் எல்லாருக்கும் வந்து ஸோ கவர்மெண்ட்ல வந்து டிப்ளமோ கோர்சஸ் கிடைக்கும். ஸோ டிப்ளமோ கோர்சஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹையர் கோர்சஸாக பிஎஸ்சி படிக்கலாம். அதர்வைஸ் எனக்கு வந்து கவுன்சிலிங்ல வந்து பிஎஸ்சி கோர்சஸ் தான் வேணும். ஸோ அந்த மாதிரி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ கவர்மெண்ட் சீட்டை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலில் வந்து தனியார் காலேஜ் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் நடக்கும். ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு பிடிச்ச பிஎஸ்சி கோர்சஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். பட் வந்து ஒன்லி நீங்கள் வந்து ஸோ தனியார் காலேஜஸ் செலக்ட் பண்ணுறதுனால ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் வந்து டைரக்டாக அட்மிஷன் போடுறதும் கவுன்சிலிங் வழியாக நீங்கள் வந்து தனியார் காலேஜஸ் வந்து அட்மிஷன் போடுறதும் சேம் லெவலில் தான். நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுனால உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எந்த வித சேஞ்சஸ் இருக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது அந்த காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் பே பண்ணி ஆகணும். பட் இது என்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னா, கவுன்சிலிங் வழியாக S C S T S C community students வந்து நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபீஸில் வந்து நிறைய மைனஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நிறைய ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து கவுன்சிலிங் வழியாக செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் வந்து செலக்ட் பண்ணி வரணும்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதர் கம்யூனிட்டியை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுங்கிற சர்டிஃபிகேட் இருந்தால் ஸோ உங்களுக்கு அதுலேயும் ஸ்காலர்ஷிப் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து ஸ்காலர்ஷிப் ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது கேட்டால் உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாமே வந்து சொல்லுவாங்க. அண்ட் டிப்ளமோ கோர்சஸ்க்கான கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஸோ எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தாலும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்ட்டி இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து டிப்ளமோ கோர்சஸில் ஸோ சர்டிஃபிகேட் கோர்சஸ் கிடைக்கலாம், அதர்வைஸ் டிப்ளமோ கோர்சஸ் கிடைக்கலாம். இதுவே வந்து உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து செவன்ட்டி, எயிட்டி, நைன்ட்டி இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து டிப்ளமோ கோர்ஸில் பெஸ்ட் கோர்சஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்கும்போது பிஎஸ்சி கோர்சஸ்க்கான கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து கால்குலேட் பண்ணுறது வந்து டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி டிப்ளமோ கோர்சஸ் பொறுத்தளவு கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எப்பவுமே வந்து ஸோ ஹண்ட்ரட் கீழே இருக்கும். அதாவது உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணணும், ஸோ இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன். அண்ட் டிப்ளமோ கேட்டகரியில் வரக்கூடிய டிப்ளமோ இன் நர்சிங் கோர்சஸ்க்கு கட் ஆஃப் ரேஞ்ச் கால்குலேட் பண்ணுறது வந்து டிஃப்ரெண்ட்டு. அதே டைமில் அதர் டிப்ளமோ கோர்சஸ்க்கு கட் ஆஃப் ரேஞ்ச் கால்குலேட் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது, நீங்கள் என்ன கோர்சஸ்க்கு செலக்ட் பண்ணலாம், இது எல்லாமே முடிஞ்ச அளவு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஸோ நீங்கள் என்ன கோர்சஸ் செலக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும், இது எல்லாமே கிளியராக தெரிய வரும். அண்ட் பிஎஸ்சி கோர்சஸ்க்கும் டிப்ளமோ கோர்சஸ்க்கும் டிஃப்ரெண்ட் பொறுத்தளவு ஸோ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டே இல்லை. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்காத போது ஸோ நான் படிக்க விருப்பம் இல்லை, வேற ஏதாவது காலேஜில் வந்து பக்கத்துலேயே ஜாயின் பண்ணிக்கிறேன், ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து மேக்ஸிமம் வந்து one seventy five, one seventy, one sixty five மேலே இருக்கும்போது முடிஞ்ச அளவு பிஎஸ்சி கிடைக்கலாம்னா டிப்ளமோ ட்ரை பண்ணுங்க. டிப்ளமோக்கும் பிஎஸ்சிக்கும் ஒன் இயர் தான் டிஃப்ரெண்ட்டு. பிஎஸ்சி பொறுத்தளவு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் படிக்கிறாங்க. இதுவே டிப்ளமோ கோர்சஸ் பொறுத்தளவு நீங்கள் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் படிப்பீங்க. சர்டிஃபிகேட் கோர்சஸ் பொறுத்தளவு ஒன் இயர் படிப்பீங்க. சர்டிஃபிகேட் கோர்சஸ்ல வந்து ஹையர் கோர்சஸ் அந்த அளவுக்கு இல்லை. இதுவே வந்து டிப்ளமோ கோர்சஸ் பொறுத்தளவு ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சதுக்கப்புறம் சேம் வந்து பிஎஸ்சி லெவலுக்கு ஹையர் கோர்சஸ் நிறைய இருக்கு. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஈக்குவல் டு பிஎஸ்சி அளவுக்கு ஸோ உங்களுடைய டிகிரியும் இருக்கும். ஸோ ஹை சேலரியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு கம்மியாக இருந்தால் முடிஞ்ச அளவு வந்து ஸோ டிப்ளமோ கோர்சஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களால் வந்து ஹையர் கோர்சஸ் நிறைய வந்து அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் இதில் எந்த ஆப்ஷனும் எனக்கு இல்லை, டிப்ளமோவும் கிடைக்காது, பிஎஸ்சியும் கிடைக்காது, ஸோ நான் என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ஸோ ப்ரைவேட் காலேஜில் வந்து ஃபீஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்க. Because நீங்கள் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ அதிகமான சேலரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பேராமெடிக்கல் பொறுத்தளவு எல்லா கோர்ஸுமே பெஸ்ட் கோர்சஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் உங்களுக்கு வந்து பிஎஸ்சி இல்லை, உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக இருக்குது அந்த மாதிரி நீங்கள் சொல்லும் போது அவங்க சொன்னாங்கன்னா ஸோ நீங்கள் வந்து டிப்ளமோ கோர்சஸ்ல எனி கோர்சஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து so one forty, one thirty, one fifty எந்த லெவலில் இருந்தாலும் ப்ரைவேட் காலேஜில் வந்து ஈஸியாகவே செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் கீழே ரொம்ப கம்மியாக இருக்கும்போது இல்லை பிஎஸ்சி இல்லை அந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் டிப்ளமோவில் எனி கேட்டகரி ஸோ அந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே டிப்ளமோ இருக்கான்னு சொல்லி எப்பவுமே கேட்காதீங்க. அந்த காலேஜில் உங்களோட கட் ஆஃப் ரேஞ்சுக்கு பிஎஸ்சி இருக்கான்னு சொல்லி கேளுங்க. தராத போது நீங்கள் எல்லாருமே வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து ப்ரைவேட் காலேஜில் முடிஞ்ச அளவு ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுடைய ஒன் இயரை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். Because last இயரில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன் இயரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி யாருமே வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஸோ உங்களோட கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து நீங்கள் என்ன படிக்கணும் என்ன பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you.